கடந்த ஒரு இருபது நாளா தொடர்ந்து கடுங்குளிரையும் பொருட்படுத்தாம மக்கள் வீதியில இறங்கி இந்த இவிஎம் மிஷினுக்காக கடுமையான போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
இவிஎம், ஆமாம்.
ஆனா அதை பற்றிய செய்திகள் எந்த ஊடகத்திலையும் வெளிவராம தடுக்கப்பட்டு யாருக்கும் அந்த விழிப்புணர்வே வராத அளவுக்கு பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க இந்த ஆளுங்கட்சிகள்.
ம் ம் இங்கே இந்த நல்ல அரசியல், இங்கே நல்ல அரசியல் இந்தியாவிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி வளராமல் போனதுக்கு காரணமே இங்கே உள்ள ஊடகங்கள் தான். நீங்கள் வேணால் ஊடகங்களுடைய அவங்களுடைய ரேட்டிங் எடுத்து பாருங்களேன். சர்வதேச ஊடகங்கள் ரேட்டிங்கில் இந்தியாலாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நூற்றி முப்பத்தி மூணாவது இடத்துல இருந்துச்சு. ஏன்னா இவங்க பெரும்பாலும் அரசியல்வாதியோட கருப்பு பணத்தில் நடத்துகிறவங்க தான் இவங்க அந்த ஊடகங்கள். அதனால் இங்கே ஊடகங்கள் நேர்மையாக இருந்துச்சுன்னா இப்போ அதை காமிச்சிருக்கணும்ல.
இல்ல, பெரும்பாலான ஊடகங்களே கார்பரேட் கைக்கூலிய அவங்களே வாங்கிட்டாங்களே.
அதை தாங்க சொல்கிறேன், வெளிப்படையாகவும் செய்கிறாங்க, வெளிப்படையாக வாங்கிடுறாங்க. சில நிறுவனத்தோட கருப்பு பணத்தில் தான் அந்த நிறுவனங்களே நடக்குது. அதில் தான் அங்கே உள்ள வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளமே கிடைக்குது. அதெல்லாம் யாரும் பார்க்கறதே கிடையாது. நஷ்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்குங்க. எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாங்க லாபத்தில் ஓடிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள். தமிழ்நாட்டு ஊடகத்துல இருந்து ச இந்திய முழுக்க உள்ள ஊடகங்கள் நஷ்டத்தில் ஓடுது. இருந்தாலும் அதை ஏன் நடத்திட்டு இருக்காங்கன்னா தவறான கருத்துக்களை கொண்டு போயிட்டு மக்கள்கிட்ட மீண்டும் மீண்டும் கொடுத்து அது மூலயமா மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வரணும். நல்ல கருத்துக்களை கொண்டு வர மாட்டாங்க. இந்த இவிஎம் மிஷின்ன்றது ஒன்றாம் நம்பர் ஃப்ராடு தனம். அதை வந்து அதை வந்து யாருமே பயன்படுத்தலை. உலக நாடுகள் கைவிட்டுடுச்சு கைவிட்டுடுச்சு அதை யாரும் பயன்படுத்துறதில்லை. ஆனால் இந்தியா மட்டும் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இருக்குன்னா அது மிகப்பெரிய சந்தேகத்துக்குரிய. ஏற்கனவே போன பாராளுமன்ற தேர்தலுக்கே ஒரு இது வந்துச்சு பார்த்தீங்களா, இத்தனை லட்சம் வாக்குப்பெட்டிகளை நம்ம வந்து ஆ வாக்குப்பெட்டிகள்
ஆறரை ஆறரை லட்சம் வாக்குப்பெட்டிகள் வந்து பழுதான வாக்குப்பெட்டிகள் ஆறரை லட்சம் வாக்குப்பெட்டிகள் இருக்கா.
ஆ ஆ
மொத்த தேவைகள் வந்து பதினேழு லட்சமா, அது ஆறரை லட்சம் வாக்குப்பெட்டிகள் வந்து பழுதடைஞ்சது வச்சிருக்காங்களாம்.
ஆ ஆ ஆ ஆ
இதை வந்து நம்ம பொன்ராம் அவர்கள் வந்து பேசி பொன்ராஜ் அவர் அவர் பேசியிருக்காரு.
ஆ பொன்ராஜ் பேசுனாப்புல. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
விஞ்ஞானி பொன்ராஜ் வந்து சொல்லியிருக்காரு.
அப் க ஏங்க அது வந்து ஒன்றா அது ஒரு ஃப்ராடு தானேங்க. அதான்
இல்லைங்க, இப்ப நம்ம வந்து ஒரு பொருளை காசு கொடுத்து வாங்குறோம்னா பாதிக்கு பாதி ஓட்டையை வாங்கி வைக்கிறதுக்கு நம்ம என்ன தலைவி?
ம் அது எப்படி வாங்குவோம்?
யார் வாங்கி, நீங்க வாங்கிப்பீங்களா, நான் வாங்கி வைப்பேனா? ஒரு அரசாங்கம் எப்படி வாங்குறாங்க?
இல்லை, இவங்க ஏன் இவிஎம்ல நடத்தணும் பிடிவாதமாக இருக்காங்க? அங்கேயே ஒரு பிரச்சனை இருக்குல்ல. இத்தனை க எத்தனை கட்சியும் கோரிக்கையும் கொடுக்கல. தமிழ்நாட்டில் எல்லாருமே அதுக்கு சாதகமாக தான் இருக்காங்க. thirumavalavan அண்ணன் அறிக்கை கொடுத்துருக்காரு, அண்ணன் seeman கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, அறிக்கை கொடுத்துருக்காரு. சில சமூக உண்மையாலே மக்களுக்காக போராடுற சில அமைப்புகள் அமைப்புகள் இயக்கங்கள் தான் இதுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. வடநாட்டில் பேரெழுச்சியாக தன்னெழுச்சியாக மக்களே வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் அவங்க உயிரே போனாலும் அதை மாற்ற மாட்டாங்க. அதுதான் அவங்களுடைய பெரிய பாஜகவுடைய நாளைக்கு நாளைக்கு காங்கிரஸோட வந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் இந்த இந்த ரெண்டு பெரும் முதலைகளுடைய கட்சிகள், கார்பரேட்டுக்காக வேலை செய்கிற கட்சிகளுடைய ஒரே ஆயுதம் இவிஎம்.
ஒரே நம்பிக்கை
அவங்களுடைய சின்னமாக இவிஎம் மிஷினை கூட வைக்கலாம். காங்கிரஸுக்கு ஒரு அஞ்சு வருஷம் இவிஎம் கொடுங்க, bjp ஒரு அஞ்சு வருஷம் இவிஎம் மிஷினை கொடுங்க. அவங்களோட சின்ன ரெட்டை இது மன்னிக்கணும், கை சின்னத்தையும் தாமரையும் எடுத்துட சொல்லுங்க. அவங்களுடைய சின்னம் பாஜகவின் சின்னம் இவிஎம், காங்கிரஸின் சின்னம் இவிஎம், அவ்வளோதாங்க.
இவிஎம்.
ஃபுல்லாக டிசைனுங்க. பெருமுதலைகள் யார் வந்தால் நமக்கு அடக்க ஒடுக்கமாக நமக்கு செஞ்சு கொடுப்பான் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் ரொம்ப பேசுனா நம்ம ஜனநாயகத்துக்குன்னே நம்பிக்கை இல்லாமல் போயிடும். இப்பவும் இல்லை தான், இருந்தாலும் அங்கங்கே ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்களே, உங்களை மாதிரி ஊடகங்கள்லாம் இருக்கீங்களேன்ற ஒரு நம்பிக்கையில தான் பேசுகிறேன்.
இதை இதை பற்றி பேசுனா நம்மளை பிரிவினைவாதின்னு.
என்னங்க ஏங்க நாடு நல்லா இருக்குன்னு நினைக்கிறது பிரிவினைவாதியா? நாட்டை நாசமாக்குறது தேச ஒற்றுமையா? என்னங்க இதெல்லாம்? ஏண்டா ஏன் எனக்கு தண்ணி கொடுக்க மாட்ற, எனக்கு வந்து மின்சாரத்தோட விலையை ஏற்றி வச்சிருக்கிற, நான் நுகரும் பொருள் எல்லாத்தோடைய விலையும் ஏற்றிட்டேன், இவிஎம்னு எவனுக்குமே தெரியாத ஒரு மிஷினை வச்சுக்கிட்டு அதில் வந்து ஒப்புகை சீட்டு என்றது கிடையாது. வாக்ககத்திலே வாக்கு எண்ணிக்கை மையத்திலே எண்ணிக்கை மையத்தில் ஏங்க எங்களுக்கு இந்த பெட்டி மேலே வந்து இந்த க க பிரச்சனை வருது, இதுலேயே பாருங்கள் தப்பு தப்பாக காட்டுது, நீங்கள் இந்த ஒப்புகை சீட்டு எண்ணுங்கன்னா எண்ண மாட்றாங்க.
ஏன்னா ஒப்பு வச்சுட்டே சரியில்லைன்னு சொல்றாங்களே,
அப்போ அதுக்கு மேலே என்னங்க பண்ணுறது? ஒப்புகை இல்லை, அதை பார்த்துட்டு தான் போகிறாங்க. இப்போ நான்லாம் வந்து வாக்கு செலுத்துகிறப்ப வாக்ககத்தில் என்ன அது
அதுவே தப்புன்றாங்க. அவர் பொன் பொண்ணு பொன்ராஜ் சொல்றாரு.
பொன்ராஜ் சொல்கிறாங்க இல்லைங்களா?
ஆமா,
அதாங்க, ஏங்க இவ்வளோ சந்தேகத்தை வச்சுட்டு அந்த கருமத்தை ஏங்க கட்டிக்கிட்டு அழுகணும்? அது தூக்கி போட நல்ல ஒரு நேர்மையானவனாக இருந்தானா அவன் தூக்கி போட்டுட்டு எப்போ அவங்களுக்கு என்னப்பா வேணும், என்னப்பா வேணும். ஆனால் நீங்கள் வேணா பாருங்கள், நேர்மையான கட்சிகள் மட்டும்தான் இதை வந்து எதிர்த்து சொல்லுது. திமுக இவிஎம் மிஷின் வேணாம்னு சொல்லியிருக்கா, அதிமுக இவிஎம் மிஷின் வேணாம்னு சொல்லியிருக்கா, congress இவிஎம் மிஷின் வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. congress நினச்சா இந்த இவிஎம் மிஷினுக்காக எவ்வளோ பெரிய இந்தியா முழுக்க எவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். இந்த கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியா முழுக்க இருக்குது இவிஎம் மிஷின். அப்போ இவங்கெல்லாம் யாருக்கு வேலை செய்கிறாங்க பாருங்க. இவங்க ஒரு வாரம் ஸ்தம்பிக்கிற மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணால் இந்திய அளவுக்கு இவங்க இப்போ இவங்க ஒரு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டா அவங்க இவிஎம் மிஷினை வந்து அவங்க யோசிக்க மாட்டாங்க. அவன் பண்ணாலும் அவங்க பண்ண மாட்டாங்க, அது அடுத்தது. ஆனால் இவங்களே பண்ணலையே, இவங்க கேட்கலையே, கோரிக்கை விடுக்கலையே. காரணம் என்னன்னா முதலாளிகளுக்கான ஆட்சியை இவங்கெல்லாம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. சொல்லுங்க எஜமா அப்படின்னு கேட்கறதுக்கு அதுக்கு இவிஎம் மிஷின் அவங்களுக்கும் தோதா இருக்கு, அவ்வளோதான்.
இவிஎம் மிஷின் வேணான்னு சொல்றதுல இவங்க சரி வேணான்னா விட்டுட்டு போங்கன்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
பிரச்சனை இருக்கே,
உண்மையிலே யோக்கியமான ஆளா இருந்தா சரி மக்கள் வேணான்னு சொல்றாங்களா வேணாம் விட்டுடுங்க, சரி ஓட்டுல போட்டு போங்கன்னு யோக்கியமான இருந்தா சொல்லிட்டு போவானே.
யோக்கியம் இல்லை இல்லை, அதனால சொல்ல மாட்டேன்.
இல்ல, அப்ப அவன் வந்து அது வேணும்னு புடிச்சு தொங்கும் போதே தெரியுது அதுக்கு பின்னாடி மக்களுக்கான வினை இருக்குதுன்றது.
அதில் ஆமாம், அது சும்மா ஒரு மூட நம்பிக்கை மாதிரி. சாமி கிட்ட போயிட்டு நம்ம வேண்டிக்கிட்டு சாமி சாமி என்ன நல்லது பண்ணிட்டுன்னு சொல்கிறோம். சாமி உடனே நம்ம வீட்டுக்கு போகிறதுக்குள்ள சரி செஞ்சுட்டுதா எனக்கு அதான் ஒரு நம்பிக்கை. அது மாதிரி இவிஎம்ன்றது ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான்.
நன்றி.
நன்றி நன்றி.